பேர் சரோஜாங்க. நாங்க கொரவூர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. எங்க ஊர் பழவஞ்சிப்பாளையம். பல்லடம் இந்த அவினாசி பாளையத்துல இருந்து வந்து போலீஸ் தாசுன்ற போலீஸ் போலீஸ்காரங்க வந்து என் மருமகனை போன் போட்டு வா விசாரிக்கணும், பல்லட கொலை வழக்குப்படி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு விசாரிச்சாங்க. அவனும் ஒரு வாரம் ஃபுல்லா போயிட்டு தான் இருந்தோம். காலையில போனா சாயங்காலம் நைட்டு தான் வீட்டுக்கே வருவோம். ஒன்பது மணி போலதான் வருவோம். அது வரைக்கும் அவங்க விசாரிச்சுட்டே தான் இருப்பாங்க. நின்னு நின்னு விசாரிச்சிருப்பாங்க. நாங்க டெய்லி சாப்பாடு சம்பாரிச்சாதான் சாப்பிட முடியும். அதுவும் கூட என்னை பொருட்படுத்தாம எங்களை வா வான்னு சொல்லி கூப்பிட்டுட்டே இருந்தாங்க. நான் என் மருமகனும் என் கொழுந்தனாரும் எல்லாரும் சேர்ந்துதான் அந்த கேஸுக்கு போய் போய் விசாரிக்க போயிட்டு இருந்தாங்க. அவங்க தேவையில்லாத இந்த சின்ன சின்ன விஷயத்தெல்லாம் நோண்டி நோண்டி டைம் சொல்லு, நேரத்தை சொல்லு, மழை கொஞ்சமா வந்துச்சா பெருசா வந்துச்சா, கயிறு கட்டிட்டு போனியா கயிறு கட்டாம போனியா, ஆட்டோவில எந்த வழியா போனா அப்படின்னு எல்லாம் கேட்டு ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க. நீங்களே கொலை பண்ணிட்டு கத்திய குத்தி குத்தி எடுத்திருக்கிற, அதான் துணியை மூட்டை கட்டி நீ வீட்டுக்குள்ள வச்சிருக்கிற அப்படின்னு எல்லாம் கேட்டு மிரட்டுறாங்க. துப்பாக்கியை காட்டி அவனை கேஸ ஒத்துக்க சொல்றாங்க. அஞ்சு லட்ச ரூபா தரேன், ரெண்டு பேர் ஜாமீன் தர்றேன், அதை வச்சு நீ கேஸ் எடுத்துக்கலாம், பத்து லட்ச ரூபா கூட தரேன்டா, நீ கேஸ ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவன்
சார் ஒரே நிமிஷம் சார். போலீஸாமா? போலீஸா?
ஹலோ ஹலோ,
இப்போ ஒண்ணும் இல்லாம இப்போ உங்க தம்பி குமரனை கூட்டு வந்து வரும்போது முடிச்சு போறது அவன்.
என் தம்பி குமரனையும் கூப்பிட்டு வருதுங்களா சார்?
ஆமா ஆமா, அதான் மெயினா சொல்லி அனுப்பிச்சுட்டது. இந்த தாஸ் சார் பேசுறாப்ல.
ம் சரிங்க சார், கூப்பிட்டு வரேன் சார்.
ஏம்மா, சரோஜா, ஏன் வரல?
ஆ சார் அதுதான் சார் சொன்னேன். அந்த பையனுக்கு குளுக்கோஸ் ஏற்றிட்டு இருக்கு சார், உடம்பு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லி.
யாருக்கு?
ஹரிதாசுக்கு சார்
எதுக்காம்மா?
நேற்று அடிச்சிருக்காங்க சார்.
ஏம்மா நீ வேற.
ஏன் சார் பொய்யா சொல்ல போறேன், அவனை அடிச்சிருக்காங்க சார்.
ஆ ஆ யார் அடிச்சதா?
யார் அடிச்சாங்கன்னு தெரியல சார். அவனை தான் கண்ணை கட்டி விட்டு அடிச்சிருக்காங்க சார்.
ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருக்காங்க. நான் தான் கூடவே இருந்துதான் பாத்துட்டு இருக்கேன்.
சார் அவன் அடி வாங்கினவன பொய்யா சார் சொல்ல போறான்.
அவினாசிபாளையம் ஸ்டேஷன்ல விசாரிக்க கூப்பிடுறாங்க. என் பேர் ஹரிதாஸ், நான் குருவா சங்கத்தை சேர்ந்தவன். இவன் பேர் விஷ்ணு, அவன் வந்து குருவா சங்கத்தை சேர்ந்தவன். நாங்க ரெண்டு பேர் கேரளா. நாங்க வந்து இங்க வந்து கூலி வேலை தான் பாக்குறோம். ஆட்டோ ஓட்டி வாடகை ஓட்டி சம்பாதிக்கிறோம். இந்த மாதிரி அவினாசிபாளையத்துல மூணு கொலை நடந்து போச்சு. அதுக்கு வந்து விசாரிக்கன்னு சொல்லி எங்க வந்து பயங்கர டார்ச்சர் பண்றாங்க. ஒரு வாரமா வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கரமா அடிக்கிறாங்க. அடிச்சு விசாரிக்கிறேன், கண்ணு கட்டி வச்சு துப்பாக்கி வச்சு சுடு சுடுவேன், இந்த கேஸ் ஒத்துக்கோ, அஞ்சு லட்ச ரூபா பணம் தர்றேன் அப்படி சொல்லி பயங்கரமா விசாரிச்சு பயங்கரமா டார்ச்சர் பண்ணி அடிக்கிறாங்க சார். இந்த மாதிரி நாங்க வந்து எந்த தப்புமே போக மாட்டோம், எந்த தப்புமே போனது கிடையாது, எங்குமே கேஸ் எதுவுமே எதுவுமே கிடையாது. அது வந்து இவங்க வந்து ஓவரா டார்ச்சர் பண்ணி எங்க கேஸ் ஊத்துக்கோ கேஸ் ஊத்துக்கோன்னு சொல்லி ஃபீல் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எங்களால தாங்க முடியல. எனக்கு டெய்லி சம்பளம் தான் வந்து நான் பாட்டில் பிடிக்கவோ இல்லை கல் வித்தோ ஏதாச்சும் ஒரு வேலையை பார்த்து தான் என் குடும்பத்தை ஓட்டிக்கிட்டு இருக்கேன். அப்ப இந்த வந்து என் வீட்டுல வந்து வீடு வீட்டு வீட்டு உடச்சி உள்ள போய் செக் பண்ணி சோதனை பண்ணிருக்காங்க. போகும்போது எதுவுமே இல்லை, எதுவுமே எவிடன்ஸ் இல்லை. என் வண்டி அங்கே மாட்டிக்கிச்சாமா, வண்டி வந்து வீடு கஜாமா காலி பண்ணு, எப்ப எப்ப காலி பண்ணேன்னு அந்த டேட்டு கேட்டாங்க, எனக்கு தெரியலன்னு சொன்னேன். அந்த டைமு கேட்டாங்க, அதுவும் தெரியலன்னு சொன்னேன். இல்ல நீ தான் இது பண்ணிருக்க அப்படி சொல்லி எனக்கு பயங்கரமா டார்ச்சர் பண்ணி அடிக்கிறாங்க. ஓவரா கண்ணுங்கெல்லாம் கட்டிக்கிட்டு அடிக்கிறாங்க. அடிச்சுட்டு கேஸ் ஊத்துக்கோ, இந்த துப்பாக்கி வச்சு சுட்டு துப்பாக்கி வச்சு சுட்டு சுட்டுருவேன், பாடி வந்து நான் கேரளா கொடுக்கவா எங்க கொடுக்கவான்னு சொல்லி என்னை வந்து பயங்கரமா ப- பயப்படுத்துனாங்க. நானும் அது அதுகிட்ட சொன்னேன், கேஸ் ஒத்துக்க முடியாது அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட பேசியிருந்தேன் சார். இந்த எந்த லட்ச ரூபா பணம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அஞ்சு லட்ச ரூபா பணம் தரேன், இந்த கேஸ் ஒத்துக்கோ, அப்படியே ஜாமீனுக்கு ஆள் நிக்க ஆள் வந்துரும், இந்த கேஸ் ஒத்துக்கோன்னு சொல்லியிருக்காங்க. அது நான் வந்து ஒத்துக்க மாட்டேன், இந்த கேஸை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னா, அதுக்கு நீ ஒத்துக்கோ, என் பொண்டாட்டி அப்படின்னா அழுதுட்டாங்க ஓவரா. இந்த மாதிரி கேஸ் ஒத்துக்க சொன்னாங்க. இப்ப புருஷன் கேஸ் ஒத்துக்க கேஸ் ஒத்துக்க சொல்லு, அஞ்சு லட்சம் பணம் வாங்கிக்க அப்படின்னு சொன்னாங்க. நானும் ஒத்துக்க ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். என் சொன்னேன், சார் எனக்கு கொண்டு கூடி கொடுங்க, நான் இதெல்லாம் கேஸ் ஒத்துக்க மாட்டேன் சார் அப்படின்னு அவர்கிட்ட சொல்லி பேசியிருந்தேன்.
எங்க நடந்த கொலை? எந்த
சார் அவினாசி பாளையம், அவினாசி பாளையம் மூணு கொலை நடந்ததுல அந்த கேஸ் தான் சார்.